இன்னைக்கு let us learnல நம்ம படிக்க போற ஸ்டோரி பெயர் A Cloud of Trash. Cloudனா மேகங்கள், த்ராஷ்னா குப்பை, குப்பை மேகம். அப்படின்னா என்னது பார்க்கலாம் கதையில. Charu was a smart and bright girl. இதுதான் சாரு. சாரு புத்திசாலியான பொண்ணு. She always was kind to all. Kindனா கருணை. அப்போ அவ எல்லார்ட்டையும் கைண்டா இருந்தா. But she was the unhappiest girl among her friends. ஆனால் அவ ஃப்ரெண்ட்ஸ்னா உங்களுக்கு தெரியும் இல்ல, அவளோட தோழிகளுக்கு இடையே அன்ஹாப்பி, ஹாப்பினா சந்தோஷமா இருப்பது, அன்ஹாப்பினா சந்தோஷமே இல்லாம இருப்பது. அப்போ அவ எப்படி இருந்தா? அவ கைண்ட் கேர்ள். ஸ்மார்ட்னா புத்திசாலி. ஸோ சாரு வந்து ஸ்மார்ட் கேர்ள். கேர்ள்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, சிறுமி. அப்போ Charu smart girl, kind girl. ஆனா அன்ஹாப்பி கேர்ள். அன்ஹாப்பின்னா என்னது? சோகம், சந்தோஷமே இல்லை. ஆஹா, ஏன் இவ அன்ஹாப்பியா இருக்கிறா? She was certainly the unhappiest girl in her entire class. அவளோட கிளாஸ்லே அவ தான் அன்ஹாப்பியா இருக்கிற பொண்ணு. She was perhaps the unhappiest girl in the world. Worldனா உலகம். அவ தான் இந்த உலகம் வேர்ல்டுலே ரொம்ப அன்ஹாப்பியான பொண்ணு. Or at least that's what she felt. அவ அப்படிதான் உணர்ந்தா. What about her friends? அவ ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க? Charu had no friends anymore. அவளுக்கு நோ ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. நோனா இல்ல, நோ ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு. அச்சக்கச்சோ. No one wanted to play with Charu. பிளேனா விளையாடுறது. யாருக்குமே சாருவோட பிளே பண்ண பிடிக்கல. ஏன் யாருமே சாருவோட பிளே பண்ணல? Because she had a cloud hanging over her head. ஏன்னா அவ மண்டை மேல, இங்க பாருங்க, ஹெட்னா மண்டை, அவ மண்டை மேல என்ன இருக்கு? ஒரு மேகம் இருக்கு. இது நான் கேள்விப்பட்டதே இல்லையே. மண்டை மேல மேகம் இருந்து நான் கேள்விப்பட்டதே இல்லையே. சாருக்கு புதுசா இங்க பாருங்க, ஒரு கிளவுட் இருக்கு. அவ ஹெட்டுக்கு மேல ஒரு மேகம், கிளவுட் இருக்கு. ஆனா அந்த கிளவுட்ல என்ன இருக்கு? The cloud has orange peel.
Orange பீல்னா கிளவுட்ல ஆரஞ்சு தோல் இருக்கு. இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? Orange peel and biscuit packets. Biscuit packet இங்க இருக்கு பாத்தீங்களா? Biscuit packet, twisted plastic bottles. இந்த பாருங்க, ட்விஸ்டட்னா திருகி இருக்கிற ட்விஸ்டட் பாட்டில்ஸ் இங்க இருக்கு பாத்தீங்களா? அண்ட் கலர்ஃபுல் பிளாஸ்டிக் பேக்ஸ், நிறைய பிளாஸ்டிக் பேக்ஸ் இருக்கு. All surrounded by a swarm of buzzing flies. இதை சுத்தி இங்க தெரியுதா உங்களுக்கு? ஃப்ளைஸ் தான் ஈ. அதை சுத்தி ஃப்ளைஸ் இருக்கு. ஐயையோ, இவ்வளவு அசிங்கமா இருக்கே இந்த கிளவுடு. இந்த கிளவுட்ல என்னெல்லாம் இருக்கு? Orange peel, plastic bag, biscuit packet. ஐயோ, அதை சுத்தி ஃப்ளைஸ். ஐயோ, அதனாலதான் யாருமே நோ ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு. Nobody wanted to play with a girl who had a cloud of trash hanging over her. Thrashனா குப்பை. அப்ப இவ ஹெட்டுக்கு மேல என்ன இருக்கு? கிளவுட் இருக்கு. அந்த கிளவுட்ல த்ராஷ். அப்ப யாருமே இவளோட ப்ளே பண்ண மாட்டாங்களே, இப்படி ஒரு த்ராஷ வச்சிருக்கவ கிட்ட. What if a rotten banana peel fell on your head? Yuck! இப்ப சாருவோட ப்ளே பண்ண போனோம்னு வச்சுக்கோங்க, இந்த பனானா பீல் இல்ல இந்த ஆரஞ்சு பீல் நம்ம மேல விழுந்துருச்சுன்னா yuck. Charu couldn't even play hide and seek anymore. சாருவால hide and சீக்கே விளையாட முடியல. ஏன் சொல்லுங்க? The cloud would always give her away. அவ எங்க போனாலும் இந்த கிளவுட் வருது, இதை பார்த்து அவ எங்க இருக்கான்னு எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்களே. அதனால அவளால ஹைட் அண்ட் சீக்கே விளையாட முடியல. Let's walk to school together, she said to Sona. அப்போ வாக்னா நடக்கிறது. அப்போ சாரு அவ ஃப்ரெண்ட் சோனாட்ட சொல்றா, வா நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு வாக் பண்ணலாம். ஆனா சோனா என்ன பண்ணா? Sona ran off in the opposite direction. ரேன்னா ஓடுறது. ஆனா சோனா என்ன பண்ணா, இவ கேட்ட உடனே ரேன் ஆஃப், ஓடி போயிட்டா. She asked, may I borrow your pencil? Charu கேக்குறா, உங்களோட பென்சிலை கடனா தரீங்களா? போரோனா கடனா, போரோ பண்ணிக்கலாமா அப்படின்னு கேக்குறா. Jancy made a face and changed her seat to go sit with Asha. இவ வந்து ஜான்சிட்ட கேட்டா, ஜான்சி உடனே ஓடியே போயிட்டா. அவ இடத்தையே மாத்தி ஆஷா கிட்ட உட்காந்துட்டா. Charu even had to eat her lunch alone. ஈட்னா சாப்பிடுறது, லஞ்ச்னா மதிய உணவு. அப்ப சாரு லஞ்ச் கூட தனியா தான் ஈட் பண்ணா. அவளுக்கு தான் நோ ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே, அவளுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, no friends.
Charu knew that she should have listened to her amma. Amma always told her not to litter. இப்போ சாரு யோசிக்கிறா, I should have listened. லிசன்னா கேட்டிருக்கணும். யார் சொன்னது கேட்டிருக்கணும்? அவங்க அம்மா. அவங்க அம்மா சொன்னதை அவ லிசன் பண்ணியிருக்கணும். ஆனா அவ லிசன் பண்ணல. என்ன சொன்னாங்க அவங்க அம்மா? அம்மா always told her not to litter. அவங்க அம்மா சொன்னாங்க, லிட்டர்னா குப்பை போடுவது. எப்பவுமே லிட்டர் பண்ணக்கூடாது. குப்பையும் அங்க எங்கேயும் போடுறது சரியா? அதுதான் லிட்டரிங். லிட்டர்னா குப்பையும் அங்க இங்க போடுறது. அவங்க அம்மா சொன்னாங்க லிட்டர் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அவ லிசன் பண்ணல. Don't throw the banana peel on the road. அவங்க அம்மா சொன்னாங்க, பனானா பீல்னா நமக்கு தெரியும் இல்லையா, வாழைத்தோல். பனானா பீல ரோட்ல போ லிட்டர் பண்ணக்கூடாது. எங்க போடணும் பனானா பீல? டஸ்ட்பின்ல தான் போடணும். சும்மா லிட்டர் பண்ணலாமா? கூடாது. அவங்க அம்மா சொன்னாங்க. ஆனா இவ லிசன் பண்ணாளா? அவ லிசன் பண்ணல. Throw the empty biscuit packet in the dustbin. அப்ப அவங்க அம்மா என்ன சொன்னாங்க? பிஸ்கட் பாக்கெட்டை டஸ்ட்பின்ல போடு. அவ லிசன் பண்ணாளா? இல்ல, லிட்டர் பண்ணா. But Charu never listen. Charu listen பண்ணவே இல்ல. She only laughed and kept littering. அவ லாஃப் பண்ணிட்டு லிட்டர் பண்ணிட்டே இருந்தா. டஸ்ட்பின்லயே த்ராஷ போடாம அதை லிட்டர் பண்ணா. She did not care about her surrounding. சரௌண்டிங்ஸ்னா சுற்றுச்சூழல். அதை பத்தி அவளுக்கு கவனமே கிடையாது. Then one day அம்மா became very angry and said, ஆங்கிரினா கோவம். யாருக்கு ஆங்கிரி ஆச்சு? அவங்க அம்மாக்கு. என்ன சொன்னாங்க? Soon all this trash will start following you. அவங்க அம்மா ஆங்கிரி ஆகி சொன்னாங்க, இந்த த்ராஷ் எல்லாம் உன்னை பின்தொடர போகுது. ஃபாலோனா பின்தொடரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சாரு என்ன செஞ்சா? Charu just laughed. Charu ஹஹஹா அப்படின்னு திரும்ப லாஃப் பண்ணா. The next morning, Charu woke up to a foul smell and the sound of buzzing flies. அடுத்த நாள் மார்னிங், மார்னிங்னா காலை. அப்போ மார்னிங் சாரு woke அப்னா முழிச்ச உடனே ஒரு ஸ்மெல், ஸ்மெல்னா வாசம், ஃபவுல் ஸ்மெல், கெட்ட வாசம் வந்தது. அப்புறம் ஃப்ளைஸ் ஃப்ளைஸோட சத்தம் கேட்டது. அப்ப மார்னிங் சாரு வேக்கப் பண்ண உடனே பார்த்தா ஒரு ஸ்மெல் வந்தது. அப்புறம் ஃப்ளைஸோட சத்தம் வந்தது. A cloud of trash was hanging over her head. அவ ஹெட்டுக்கு மேல என்ன இருந்தது? ஒரு cloud. Cloud full of trash. Amma's words has come true. அம்மா சொன்னது உண்மையாகி விட்டது. Charu tried to run away. Thrash பார்த்தோன்னே சாரு ரன் பண்ணா. But the trash cloud followed her everywhere. Charu run பண்ணா இந்த த்ராஷ் கிளவுட விட்டு ஓடி. ஆனா அந்த த்ராஷ் கிளவுட் அவ எங்க போனாலும் ஃபாலோ பண்ணுச்சு, பின்னாடியே போச்சு. She tried to sweep the cloud down with a broom, only to find the cloud over her head. Broomனா தொடப்பம், அதை வச்சு ஸ்வீப்னா பெருக்கிறது. அவ அந்த கிளவுட ஸ்வீப் பண்ணா ப்ரூமை வச்சு. ஆனா ஒரு பிரயோஜனம் இல்ல. திருப்பி இந்த கிளவுட் ஆஃப் த்ராஷ் அவ ஹெட்டுக்கு மேல வந்துருச்சு. சாரு ட்ரைட் எவ்ரிதிங், எல்லாமே அவ முயற்சி செஞ்சா அந்த த்ராஷ் கிளவுட எடுக்கிறதுக்கு. She screamed and asked the cloud to leave her alone. அவ கத்தி, ஸ்க்ரீம்னா கத்துறது, கத்தி அந்த கிளவுடுட்ட சொன்னா போயிடுன்னு. ஆனா அந்த த்ராஷ் கிளவுட் போவே இல்லை. She even tried to throw it into the dustbin. இப்போ அவ அந்த த்ராஷ் கிளவுட் எடுத்து டஸ்ட்பின்ல போட ட்ரை பண்ணா, but it just wouldn't go. ஆனா அது போகவே இல்லை. So Charu became very unhappy. இப்போ தெரியுது ஏன் சாரு அன்ஹாப்பி ஆயிட்டான். Then something happened. அப்போ ஒரு நாள் ஏதோ நடந்துச்சு. Charu saw Bala throwing a banana peel on the road near the park. Charu பார்த்தா அவ ஃப்ரெண்ட் பாலா என்ன பண்ணா? பனானா பீல ரோட்ல போட்டான். Charu was annoyed. Annoyedனா கோவம். சாருக்கு கோவம் வந்துருச்சு. Could he not see the cloud over her head? அவனால என் தலை மேல இருக்கிற அந்த த்ராஷ் கிளவுட பார்க்க முடியலையா? She yelled, "Don't throw the peel on the road. Someone will slip." அப்போ yelledனா அவ கத்துனா. என்ன கத்துனா? இந்த பனானா பீல ரோட்ல போடாத, யாராவது ஸ்லிப்னா வலிக்கிறோம். Bala, scared of the trash cloud, threw the peel in the dustbin. Bala scaredனா பயம். எதை பார்த்து பயம்? இந்த த்ராஷ் கிளவுட் பார்த்து நமக்கும் வந்துருச்சுன்னா அப்படின்னு சொல்லி பயந்துட்டு அவன் அந்த பீல எங்க போட்டான்? டஸ்ட்பின்ல போட்டுட்டான். The next day, the trash cloud had become smaller.
ஆஹா, ஒரு நல்லது நடந்திருக்கு சாருக்கு. அவளோட த்ராஷ் கிளவுட் ஸ்மாலர், சின்னதாயிடுச்சு, ஸ்மாலர் ஆயிடுச்சு. அதனால அவ ஹாப்பியா இருப்பாள்ல. How did that happen? Charu wondered. Wonderedனா அதிசயப்பட்டா. எப்படி இது நடந்தது? Then Charu saw Amuda auntie throwing away plastic bags near the hospital. இதுதான் அமுதா ஆண்டி. அமுதா ஆண்டி என்ன பண்ணாங்க? பிளாஸ்டிக் பேக்கை தூக்கி போட்டாங்க. Aunty, Charu said, please pick up these bags. I am sure you can reuse them. அப்போ சாரு வந்து சொன்னா, ஆண்டி இந்த பிளாஸ்டிக் பேக்ஸை எடுங்க, அதை மறுபடி பயன்படுத்தலாம். மறுபடி பயன்படுத்துவது பேர் தான் ரீயூஸ். அந்த பேக்கை எடுத்து ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா Amudha aunty picked up the bags and left. Amudha aunty bag எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. The next day when Charu woke up, the cloud was much smaller. அடுத்த நாள் சாரு முழிச்சா இந்த கிளவுட் இன்னும் ஸ்மாலர் ஆயிடுச்சு. அவ எல்லாமே நல்லது செய்யறால. பாலா கிட்ட பனானா பீல டஸ்ட்பின்ல போட சொன்னா, இந்த அமுதா ஆண்டிட்ட பிளாஸ்டிக் பேக்கை ரீயூஸ் பண்ண சொன்னா. அந்த மாதிரி அவ பண்றதுனால அவளோட கிளவுட் ஸ்மாலர் அண்ட் ஸ்மாலர் ஆகுது. Charu smiled. She knew what she had to do. அவ ஸ்மைல் பண்ணா. அவளுக்கு இப்ப தெரியும் கிளவுட் எப்படி சின்னதாக்கணும்னு அவளுக்கு தெரியுமே. When someone threw away a biscuit packet or pencil shavings in the school, Charu stopped them. சாருவோட ஸ்கூல்ல யாராவது பிஸ்கட் பாக்கெட்டை தூக்கி போட்டாலோ இல்ல பென்சில் ஷேவிங், பென்சில் சீவனா வரும் இல்லையா, அதுதான் பென்சில் ஷேவிங், அதை போட்டாலோ சாரு அவங்கள ஸ்டாப், நிறுத்திடுவா. She picked up every twisted plastic bottle near the hotel and put it in the dustbin. அவ என்ன செஞ்சா? பிக்னா பொறுக்கிறது. என்னத்தை பிக் பண்றா? பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாம் பிக் பண்ணி எங்க போட்டா? டஸ்ட்பின்ல போட்டுட்டா. The village became cleaner and cleaner and Charu's cloud became smaller and smaller. Cleanனா சுத்தமா, வில்லேஜ்னா கிராமம். அப்ப சாருவோட வில்லேஜ் எப்படி ஆயிடுச்சு? கிளீனர், சுத்தமா ஆயிடுச்சு, கிளீன் ஆயிடுச்சு. அப்ப அவளோட கிளவுட் என்னாச்சு? ஸ்மால் ஆயிடுச்சு. அப்போ வில்லேஜ் கிளீன் ஆயிடுச்சு, கிளவுட் ஸ்மால் ஆயிடுச்சு.
Until one day it had gone, completely gone. ஐயோ, ஒரு நாள் அந்த த்ராஷ் கிளவுட் போயே போச்சு, சுத்தமா போயிடுச்சு. Charu was now perhaps the happiest girl in the world. இப்ப சாரு எப்படி இருக்கா? அன்ஹாப்பியா இருக்கிறாளா? இல்ல, ஹாப்பியா இருக்கிறா. ஹாப்பினா என்னது? சந்தோஷமா இருக்கிறா. இந்த வேர்ல்டுலே அவ தான் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறா. Charu never littered again. அதுக்கப்புறம் சாரு எங்கேயுமே லிட்டர் பண்ண மாட்டான். Secretly she liked having the village clean. அவளுக்கு என்ன லைக் பிடிச்சது? அந்த வில்லேஜை கிளீனா வச்சுக்கிறது. But she was also scared that the trash cloud would come back someday. அவளுக்கு தெரியும் லிட்டர் பண்ணா என்ன ஆகும். அவளுக்கு பயம். ஸ்கேர்ட்னா பயம். என்ன பயம்? லிட்டர் பண்ணா த்ராஷ் கிளவுட் வந்துருமே. Who knew? Do you litter things in your village? உங்க கிராமத்துல நீங்க லிட்டர் பண்றீங்களா? இல்லையே, நீங்க தான் குட் சில்ட்ரன் ஆச்சே இல்லையா? Circle the right word. இது என்னது? நமக்கு தெரியும். இது L E T R litter. L A T R letter. இது லிட்டரா லெட்டரா? நமக்கு தெரியும் இது லிட்டர். இது என்னது? சாரு ஹெட் மேல இருக்குமே, இது என்னது? Trash cloud. R A N rain. ஆ இல்ல ட ர் ஆ ஷ் trash க ல் அவு ட cloud, trash cloud. இதுதானே சரி. இதுல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப இது என்னது? ஹோட்டல். ஹ ஓ ட ஏ உ hotel. Write the correct letter to match. இங்க நேம்ஸ் கொடுத்திருக்கு, இங்க அவங்கள பத்தி கொடுத்திருக்கு. அப்ப எதுவும் எதுவும் மேட்ச் ஆகுது பார்க்கலாமா? அமுதா. அமுதா யாரு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த ஆண்டி என்ன பண்ணாங்க? அவங்க பிளாஸ்டிக் கவரை எடுத்து டஸ்ட்பின்ல போட்டாங்களே, அந்த ஆண்டி. அப்ப அமுதா பிளாஸ்டிக் கவர்ஸ்.
Charu Charu head மேல என்ன இருந்தது? Cloud of trash. Jhansi என்ன பண்ணா? ஜான்சி அவ அவளோட சீட்டை சேஞ்ச் பண்ணா, மாத்திட்டா இல்லையா? Changed her seat. அம்மா, சாருவோட அம்மா சாருட்ட ஆங்கிரியா இருந்தாங்க. ஆங்கிரி அட் சாரு. ஏன்னா அவ எல்லாம் லிட்டர் பண்ணா இல்லையா? சோனா, சோனாவோட சாரு ஸ்கூலுக்கு வரேன்னு சொன்னா சோனா என்ன பண்ணா? ரன் ஆஃப், ஓடி போயிட்டா. Why did no one play with Charu? ஏன் யாருமே சாருவோட ப்ளே பண்ணல? யாருமே சாருவோட ப்ளே பண்ணல, ஏன்னா அவ ஹெட் மேல த்ராஷ் கிளவுட் இருந்தது. No one played with Charu as she had trash cloud above her head. No one played with Charu as she had trash cloud above her head. அப்போ அவ ஹெட் மேல, மேல தான் above. அவ ஹெட் மேல என்ன இருந்தது? Trash cloud. அதனால no one played. Name the things in the trash cloud. அந்த trash cloudல என்னெல்லாம் இருந்ததுன்னு தெரியும், ஞாபகம் இருக்கா? இந்த பாத்தீங்களா, இதுதான் அந்த trash cloud. என்னெல்லாம் இருக்கு? இது ஆரஞ்சு பீல், இது ட்விஸ்டட் பாட்டில், அப்புறம் பிளாஸ்டிக் பேக், இது பனானா பீல், அப்புறம் இது பிஸ்கட் பேக்கெட். இது எல்லாம் தானே இருந்தது அவளோட த்ராஷ் கிளவுட்ல. Orange peel, banana peel, plastic cover, twisted bottle and biscuit cover. அப்போ என்னதான் இருந்தது அந்த த்ராஷ் கிளவுட்ல? ஆரஞ்சு பீல், ஆரஞ்சு தோல், பனானா பீல், பனானா தோல், பிளாஸ்டிக் கவர், ட்விஸ்டட் பாட்டில்னா நெளிஞ்சிருந்த பாட்டில், பிஸ்கட் கவர், இது எல்லாம் இருந்தது அந்த த்ராஷ் கிளவுட்ல. What did Charu's அம்மா tell her? சாருவோட அம்மா என்ன சொன்னாங்க? டெல்னா சொன்னாங்க. சாரு அம்மா என்ன சொன்னாங்க? த்ராஷ டஸ்ட்பின்ல போட சொன்னாங்க இல்லையா? சாருஸ் அம்மா told her to throw the trash in the dustbin. த்ரோனா தூக்கி போடுறது. எதுல தூக்கி போடணும்? டஸ்ட்பின்ல. என்னத்த டஸ்ட்பின்ல போடணும்? த்ராஷ் குப்பைய. அப்போ சாரு அம்மா டோல்டுன்னா சொன்னாங்க, told her to throw the trash in the dustbin. டஸ்ட்பின்ல த்ராஷ throw பண்ண சொன்னாங்க. How did Charu's cloud become smaller? Smallerனா சின்னதாகிறது. சாருவோட cloud எப்படி ஸ்மாலர் ஆச்சு? எப்போ ஆச்சுன்னா மத்தவங்கள அவ லிட்டர் பண்ண விடல. லிட்டர்னா குப்பை போட விடல இல்லையா? அப்போதான் அது குறைஞ்சது, ஸ்மாலர் ஆச்சு. Charu's cloud became smaller when she when she asked others not to litter. அப்போ Charu's cloud, சாருவோட cloud became smaller, சின்னதாச்சு. எப்போ? When she asked, அவ others மற்றவர்களை, not to litter, குப்பை எல்லா இடத்துலயும் போடக்கூடாதுன்னு மத்தவங்கள்ட்ட சொன்னா இல்லையா? அப்போதான் அவ cloud smaller ஆச்சு. Charu's cloud became smaller when she asked others not to litter. What will you do to keep places around you clean? நீங்க என்ன பண்ணுவீங்க உங்களை சுத்தி இருக்கிற இடங்கள் பிளேசஸ் கிளீனா இருக்கணும்னா?
நீங்க என்ன பண்ணுவீங்க? We will not litter. We will not litter. We will not litterனா நம்ம குப்பைய அங்கே இங்கேயும் போட மாட்டோம். அப்படிதானே நம்ம பிளேசஸ கிளீனா வச்சுக்குவோம். இதோட இந்த லெசன் முடிஞ்சாச்சு. பாய்.